நம்மளோட ஷாப் பாத்தீங்கன்னா மவுண்ட் ரோடு ரிச் ஸ்ட்ரீட்ல இருக்கு. ஷாப் நேம் வந்து M S mobile solution. Mobile service தான் ஷாப்புக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். புதுசா கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். டீலருக்கு என்ன ரேட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோமோ அதே ரேட்டு தான் கஸ்டமருக்கும் கொடுக்கும்.
ஓகே,
ரொம்ப கம்மியான ரேட்ல தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் வந்து சர்வீஸ் வெறும் நூறு ரூபால இருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, ஆ
நூறு ரூபால என்ன கவர் ஆகும்னா சார்ஜிங் கனெக்டரு, சப்போஸ் சின்ன மாடல்ல வர மைக்கு, அந்த மாதிரி நூறு ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
சரி, ஓகே
ஆண்ட்ராய்டு, ஐபோனு எல்லாமே பண்றோம்.
ஓகே,
ஒரு போர்டு உடஞ்சிருச்சு, நம்மளுக்கு டேட்டா வேணும், கன்ஃபார்ம் வேணும் அப்படின்னா கூட அந்த போர்டில் இருக்கிற சிபியூ, யூஎஃப்எஸ் ரெண்டுத்தையும் கழட்டி வேற போர்டில் கூட ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஓ ஓகே ஆ ஓகே ஓகே
உங்களோட டேட்டாஸும் கிடைச்சிரும். வெளியில எல்லாம் நோண்டி இருக்காங்க, அதான் நான் பார்த்துட்டு இருக்கேன். போர்டு ரொம்ப நோண்டி இருக்காங்க. நம்ம இந்த மல்டிமீட்டரை வச்சு ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும். செக் பண்ணி எப்படி என்ன ஃபால்ட்டுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். நம்மளோட ஸ்டோரேஜ் எல்லாமே இதுல தான் சேவ் ஆகும்.
ஓ சேவ் ஆகுமா?
நம்ம போட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறோம்ல, அந்த டேட்டா எல்லாமே இதுல சேவ் ஆகும்.
ஓகே ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மவுண்ட் ரோட்ல ரிச்சி ஸ்ட்ரீட்ல பாத்தீங்கன்னா அத்திப்பட்டன் ஸ்ட்ரீட். அங்க பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மொபைல் சர்வீஸ் சென்டருக்கு தான் வந்திருக்கோம். இந்த சர்வீஸ் சென்டரோட நேம் பாத்தீங்கன்னா எம்எஸ் மொபைல் சொல்யூஷன். இதோட லொகேஷன் பாத்தீங்கன்னா ரிச்சி ஸ்ட்ரீட் எல்லாருக்குமே தெரியும். அங்க வந்து அத்திப்பட்டன் ஸ்ட்ரீட், அங்க வந்தீங்கன்னா விஜயலட்சுமி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா ரிசப்ஷன். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் மொபைல வந்து நீங்க சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க ரிசப்ஷன்ல போயிட்டு உங்க கம்ப்ளைண்ட் என்ன நீங்க மொபைல் வந்து அங்க கொடுத்துடலாம். மேல செகண்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா சர்வீஸ் சென்டர் இருக்கு. இப்போ நம்ம இருக்கிறது பாத்தீங்கன்னா சர்வீஸ் சென்டர் மேல செகண்ட் ஃப்ளோர்ல தான் நம்ம இருக்கோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மொபைல் ஃபோன்ஸ் வந்து எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் இங்க வந்து பெஸ்டா நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஆண்ட்ராய்டும் சரி ஐபோனும் சரி பெஸ்டா இங்க வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. நார்மலா இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டீலருக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க சர்வீசஸ். டீலர்னா இப்போ நம்ம வீட்டு பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன ஷாப்ஸ் இருக்கும், மொபைல் ஷாப்ஸ். நம்ம ஏதாச்சும் கம்ப்ளைண்ட்னா அங்கதான் போய் கொடுப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இங்க தான் வந்து கொடுத்துட்டு ரெடி பண்ணிட்டு இங்க ஒரு பிரைஸ் ஆகுது அப்படின்னா அவங்க ஒரு நூறு ரூபாவோ இருநூறு ரூபாவோ கஸ்டமருக்கு வந்து அதிகப்படுத்திட்டு கொடுப்பாங்க. பட் இங்க என்னன்னா அந்த டீலர் கொடுக்குற பிரைஸ் வந்து இங்க வந்து டைரக்டா கஸ்டமருக்கு வந்து சர்வீஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதுதான் இங்க வந்து ஹைலைட்டு. இங்க எல்லா சர்வீஸும் பண்றாங்க. டிஸ்பிளே மேல இருக்கிற கிளாஸ் கூட இங்க வந்து நம்மளுக்கு மாத்தி கொடுக்குறாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. மொபைலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சார்ஜஸ் ஆகும். அது என்ன சார்ஜஸ்ன்னு நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா கரெக்டா சொல்லிடுவாங்க. மோஸ்டா பாத்தீங்கன்னா ஸ்பாட் சர்வீஸ் தான் இங்க உடனே பண்ணி கொடுத்துருவாங்க. ஏதாச்சும் மேஜர் கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தா மட்டும்தான் one or two days time எடுத்துக்கிட்டு பண்ணுவாங்க. சப்போஸ் உங்க மொபைல் வந்து ரெண்டா உடஞ்சா கூட அதுல இருக்கிற டேட்டா வந்து இங்க வந்து ரிகவரி பண்ணி கொடுக்குறாங்க. வேற போர்டு மாத்தி கூட கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கிரிட்டிக்கலான இது கூட இங்க வந்து நம்மளுக்கு சொல்யூஷன் வந்து கிடைக்குது. அதே மாதிரி Software இஷ்யூஸும் ஏதாச்சும் இருந்தா இங்க பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஏ டு Z பக்காவா இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. டூல்ஸும் நிறைய வச்சிருக்காங்க, அதுக்கேற்ற மிஷின்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. இப்போ வீடியோல போயிட்டு இவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இது பண்ண போறாங்க எல்லாமே நம்ம டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ வந்து கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, வணக்கம்.
எப்படி ப்ரோ இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
ஓகே ப்ரோ, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப் எங்க இருக்கு, அந்த லொகேஷன் கரெக்டாக சொல்லிருங்க.
ஓகே, நம்மளோட ஷாப் பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோடு ரிச்சி ஸ்ட்ரீட்ல இருக்கு.
ஓகே,
கரெக்டாக அற்புதா மொபைலுக்கு அப்படியே ஆப்போசிட்டு.
சரி.
கடை ஷாப் நேம் வந்து M S mobile solution.
M S mobile solution.
M S mobile solution.
Okay.
கீழே ஒரு கடை இருக்கு, அங்கே தான் ரிசப்ஷனு.
ஆ ஓகே
அங்கே கொடுத்தீங்கன்னா மொபைல் வந்து மேலே வந்துடும் என்கிட்ட. நான் எதுவாக இருந்தாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இதில் இருக்கும்.
ஆமாம், சர்வீஸ் சென்டரில் மேலே இருக்கீங்க.
ஓகே.
கீழே தான் மொபைல் எல்லாமே கொடுக்கணும்.
ஓ, எல்லாமே கலெக்ஷன் அதெல்லாம் கீழே தான்.
ஆமாம், கீழே தான் கொடுக்கணும். மேலே வந்து ரெடி பண்ணுறது மட்டும் மேலே.
ஓகே ஓகே ஓகே. ஸோ நார்மலாக நீங்கள் mobile service மட்டும் தான் பண்ணுறீங்களா இல்லை வேற ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், ஒன்லி mobile service தான். ஷாப்புக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி. ஆ
ஷாப்புக்கு டீலருக்கு என்ன ரேட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோமோ அதே ரேட்டு தான் கஸ்டமருக்கும் கொடுக்குறோம்.
ஓகே. ஓ, கஸ்டமர் டைரெக்டாக அந்த டீலருக்கு கொடுக்குற ரேட்டில் கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், கஸ்டமருக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப கம்மியான, நீங்கள் வெளியில விசாரிச்சுக்கிட்டோ நம்ம கிட்ட கொடுக்கலாம்.
ஓகே ஓகே
ரொம்ப கம்மியான ரேட்ல தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஸோ கம்மினா எப்படி ப்ரோ, எவ்வளோ கம்மியாக இருக்கும்? ஒரே ஒரு எக்ஸாம்பிள் ஏதாவது சொல்ல முடியுமா?
நம்ம ஸ்டார்டிங் வந்து சர்வீஸ் வெறும் நூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி. ஆ
நூறுரூவால என்ன கவர் ஆகும்னா சார்ஜிங் கனெக்டரு, சப்போஸ் சின்ன மாடல்ல வர மைக்கு, அந்த மாதிரி நூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
சரி. ஓகே ஓகே.
மொபைல் எல்லாமே நூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
நூறுரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். என்னென்ன மாதிரி மொபைல்ஸ் வந்து சர்வீஸ் பண்ணுறீங்க? ஆண்ட்ராய்டு, ஐஃபோன் அதெல்லாம் பண்ணுறீங்களா?
எல்லா மாடலும் பண்ணுறோம். ஆண்ட்ராய்டு, ஐஃபோனு எல்லாமே பண்ணுறோம்.
ஓகே.
ப்ளஸ் வந்து ஹார்ட்வேரில் தான் மெயின்.
ஆ ஓகே,
எந்த ஃபால்ட்டாக இருந்தாலும் நம்ம ஹார்ட்வேரில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஈவன் வந்து ஒரு போர்டே உடஞ்சிருச்சு, நம்மளுக்கு டேட்டா வேணும், கன்ஃபார்ம் வேணும் அப்படின்னா கூட அந்த போர்டில் இருக்கிற சிபியூ, யூஎஃப்எஸ் ரெண்டுத்தையும் கழட்டி வேற போர்டில் கூட ஃபிட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ஆ ஓ ஓகே. ஆ okay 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 ஓகே.
உங்களோட டேட்டாஸும் கிடச்சிரும்.
ஸோ அப்போ டேட்டா கூட ரிகவர் பண்ணலாம், ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருந்தா கூட.
ஆமாம், டேட்டா கூட ஆமாம் ரிகவரி பண்ணி கொடுக்கலாம். சப்போஸ் எனக்கு டேட்டா வேணாம், ஆனால் போர்டு தண்ணியில விழுந்துருச்சு, அதை டேட்டா எடுக்கவே முடியல, ஆனால் போர்டு மட்டும் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னா கூட நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஆ பண்ணி கொடுத்துடலாம்.
எங்கேயுமே முடியல, எதுவுமே பண்ண முடியலன்னா கூட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே,
போர்டு வந்து நம்ம கிட்ட எல்லா போர்டும் அவைலபிள் இருக்கு, நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
அவைலபிள். ஓகே. ஸோ இப்போ வந்து டிஸ்பிளே இப்போ வந்து நிறைய பேருக்கு கம்ப்ளைண்ட் வருது ப்ரோ. இப்போ வந்து தெரியாதனமா மொபைல் வந்து கீழே விழுந்துச்சு, அது டிஸ்பிளே ஆண்டா ஒரு கிராக் மாதிரி ஒரு கோடு மாதிரி விழுந்துரும்.
ம்
மோஸ்டா அது என்ன டிஸ்பிளே போயிருக்குமா இல்லை மேலே இருக்கிற கிளாஸ் போயிருக்குமா?
நான் செக் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
ஓகே.
சப்போஸ் டிஸ்பிளே போயிருந்தது அப்படின்னா உள்ள ஸ்க்ரீன் எதுவுமே தெரியாது, இல்லைன்னா வந்து டாட் டாட்டா வரும்.
ஆ ஓ ஓகே,
சப்போஸ் வந்து உங்களுக்கு டச் வேலை செய்யுது, டிஸ்பிளே எல்லாமே பக்காவா இருக்கு, மேலே உள்ள கிளாஸ் மட்டும் உடஞ்சிருக்கு அப்படின்னா கூட நம்ம மாத்திக்கலாம்.
பக்காவா இருக்கு.
ரொம்ப ரொம்ப காஸ்ட் கம்மியாகும் உங்களுக்கு.
ஓகே. ஸோ ஸ்டார்டிங்னா எப்படி ப்ரோ அது?
ஸ்டார்டிங்கே சின்ன மாடல்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
Okay
மாடலை பொறுத்து ரேட்டு டிஃப்ரெண்ட் வரும். சின்ன மாடல்ல இருந்து ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
okay.
கிளாஸ் மட்டும் மாத்திக்கலாம் நீங்க.
Five ஹண்ட்ரட்ல.
ஓகே,
பெரிய மாடலுக்கு கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகும். ஆனா வந்து வெளி ஷாப்போட நம்மளது ரேட்டு கம்மியா தான் இருக்கும். விசிட் பண்ணிட்டு வரலாம் நீங்க.
கம்மியாக தான் இருக்கும். ஓகே, கஸ்டமர் வந்து சர்வீஸ்க்குன்னு ஒரு மொபைல் கொண்டு வராங்கன்னா எவ்வளோ நேரத்தில் அந்த சர்வீஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி?
நம்மளது பாத்தீங்கன்னா ஸ்பாட் சர்வீஸ் தான்.
சரி
உடனே உடனே சின்ன ஃபால்ட்டா இருந்தா உடனே பண்ணி கொடுத்துருவோம்.
சரி.
சப்போஸ் ரொம்ப பெரிய ஃபால்ட்டா இருந்தா ஒரு நாள் டைம் கொடுத்தா போதும், நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஓகே, ஒரு நாள்னா என்ன மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து ஒரு நாள் ஆகும்?
இப்போ சிபியூ கம்ப்ளைண்ட்லயே வந்து நம்ம டூ ஹவர்ஸ்ல த்ரீ ஹவர்ஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சப்போஸ் அது வந்து சிபியூ சரியா உட்காரல, வேற சிபியூ சேஞ்ச் பண்ணணும், இல்ல இஎம்சி ப்ரோக்ராம் பண்ணணும் அப்படின்னா ஒரு நாள் டைம் எடுத்துக்கும்.
சரி. ஓகே ஓகே ஓகே, பண்ணி கொடுத்துடலாம்.
ஒரு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா நம்ம பண்ணிடலாம்.
ப்ரோ, இப்போ வந்து ஐபோனும் நீங்க சர்வீஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ஓகேங்களா?
ம் ஆமா
ஸோ மோஸ்டா பார்த்தீங்கன்னா ஐபோன் கஸ்டமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சர்வீஸ் சென்டர்ல வந்து கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஏதாச்சும் ஸ்பேர் மாத்திடுவாங்களோ, இல்ல உள்ள இருக்கிறத ஏதாச்சும் செல்மிஷன் பண்ணிடுவாங்களோ, நல்லா பண்ணுவாங்களா இல்லையா, இந்த மாதிரிலாம் யோசிப்பாங்க ப்ரோ.
ஆமா
ஓகேங்களா? ஐபோன் அப்படின்னு கிடையாது, ஆண்ட்ராய்ட் போன்ஸ் கூட அந்த மாதிரி யோசிக்கிறவங்க இருக்கிறாங்க.
ஆமா ஆமா
இப்போ நம்பி உங்க கடைக்கு வந்து சர்வீஸ் கொடுக்கணும் அப்படின்னா எப்படி நம்பலாம் உங்களை?
அப்புறம் நம்மளுக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் பிளஸ் கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
சரி
எல்லாமே நம்பி தான் கொடுக்குறாங்க.
சரி
நம்ம வந்து ஆண்ட்ராய்டுக்கும் தனியாக கோர்ஸ் போயிட்டு வந்திருக்கோம், ஐபோனுக்கும் தனியாக கோர்ஸ் போயிட்டு வந்திருக்கோம்.
சரி. ஓகே
நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லா மிஷினும் ஐபோன் ரிப்பேர் பண்றதுக்கு, ஆண்ட்ராய்டு ரிப்பேர் பண்றதுக்கு எல்லாமே மிஷின்ஸ், டூல்ஸு, அதுக்கு உண்டான மேப்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே. சரி.
இது பாத்தீங்கன்னா ஐபோன் லெவன், ஐபோன் லெவனோட Hardware சொல்யூஷனு.
லெவன். ஓகே.
இது வழியா தான் நம்ம வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
பிளஸ் வந்து இது வந்து பிட் மேப்பு, இல்ல அந்தந்த லைன்ஸ் எங்கெல்லாம் போதோ அதெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணுவோம்.
ஓ
சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த ஸ்பேர்ல ஏதாவது ஃபால்ட் ஆயிடுச்சு, அது எந்த வழியா போகுது அப்படின்னு கண்டுபிடிச்சி நாங்க ஃபால்ட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஆ ஓகே.
இந்த ஸ்பேர் கம்ப்ளைண்ட், இந்த ஸ்பேர் கம்ப்ளைண்ட்னா நம்ம தூக்கிட்டு வேற ஸ்பேர் வச்சோம்னா ஓகே ஆயிடும்.
ஓ, இதுல நம்மளுக்கு அது சொல்லிடுமா எங்க கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு?
ஆமா, நம்மளே கண்டுபிடிக்கிறது தான்.
ஓகே
ஃபால்ட் கண்டுபிடிச்சிட்டா அந்த ட்ரேஸ் பண்ணி போறது தான் வேலையே. அது ஈஸியா கொடுக்கணுன்றதுக்காக இந்த பிட் மேப்பு, Hardware சொல்யூஷன்லாம் வந்துருச்சு.
ஓகே ஓகே. ஆ ஓகே,
சர்வீஸ் ரொம்ப அட்வான்ஸா போயிருச்சு.
அட்வான்ஸா போயிட்டு இருக்கு.
ஆமா, யார் வேணாலும் பண்ற மாதிரி ஆயிடுச்சு சர்வீஸ்.
Okay okay okay
அதனால எந்த பயமும் வேணாம், நம்ம நோண்டிடுவோம் அப்படின்னு. சப்போஸ் அந்த போர்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா கூட நான் தான் பொறுப்பு, ஓகேங்களா?
ஓகே
எந்த ஃபால்ட்டா இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, அது கேரண்டியா நீங்க பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமா,
ஓகே, ஸோ இப்போ சர்வீஸ் பண்ற டூல்ஸ் என்னென்ன ப்ரோ வச்சிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
நம்ம கிட்ட மூணு சர்வீஸ் டெக்னீஷியன் இருக்காங்க.
சரி.
மூணு பேர் இங்க தான் உட்காருவாங்க.
ஓகே ஓகே.
மூணு ஸ்கோப் இருக்கு.
ஆ
ப்ளோயர் வந்து ஹை குவாலிட்டியான ப்ளோயரு, சுகன்ல eight sixty one D அந்த high குவாலிட்டியான ப்ளோயர் இருக்கு.
ஓ ஆமா. Okay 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 ஓகே.
சால்டிங் நெயில் எல்லாமே ஹை குவாலிட்டியாக தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Soldering okay, எல்லாமே ஒரு ப்ரொஃபஷனல் மாதிரி தான் இருக்கு.
ஆமா,
ஏன்னா சால்ட்ரிங்லாம் பாருங்களேன் எவ்வளோ கிளாஸாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஆ
சிஸ்டம் ரெண்டு வச்சிருக்கோம்.
சிஸ்டமு okay.
அதுலதான் வந்து ஒரு சிஸ்டம்ல வந்து ஃபுல்லா இந்த Hardware சொல்யூஷன் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சிஸ்டம்ல ஃபுல்லா Software பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Ah okay, software okay.
ஸோ லேப்டாப்பும் பண்றீங்களா இல்லை மொபைல் மட்டும் தான் பண்றீங்களா bro?
Mobile மட்டும் தான் சார், Laptop இப்போதைக்கு இல்லை.
Mobile. ஓகே
லேப்டாப்பு ஃபியூச்சர்ல கொண்டு வரலாம்.
okay mobile மட்டும் தான், ரெண்டுமே பண்றீங்க.
இப்போதைக்கு மொபைல் மட்டும் தான். ஆண்ட்ராய்டு ஐஃபோன் ரெண்டுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கே டைம் பத்த மாட்டேங்குது எங்களுக்கு.
ஓகே, இது என்ன மிஷின் ப்ரோ இது?
இதுவும் மைக்ரோஸ்கோப்பு.
ஓகே, ஸோ அந்த சின்ன சின்னதாக இருக்கிறது நம்ம இதை கொஞ்சம் பெருசு பண்ணி பார்க்குறதா?
ஆமா, மைனூட்டா உள்ள ஸ்பேர் எல்லாமே இதுல பார்த்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே
இப்போ பாத்தீங்கன்னா இது ஐஃபோன் லெவன் போர்டு. இதுதான் சர்வீஸுக்கு வந்திருக்கு.
ஓகே. ஆ
வெளியிலலாம் நோண்டி இருக்காங்க. அதான் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ
கஸ்டமர் கிட்ட டூ டேஸ் டைம் கேட்டிருக்கேன் ரெடி பண்றதுக்காக.
ஓகே. ம்
ஆனா போர்டு ரொம்ப நோண்டி இருக்காங்க. அதான் இப்போ நான் ரெடி பண்ண போறேன்.
okay ஓகே
வீடியோ லென்த் இல்லாதனால நம்ம பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும்.
okay ஓகே ஓகே
அது சும்மா இது மட்டும் காட்டுறேன்.
ஓகே ஓகே
போர்டு எப்படி ரெடி பண்றது, எப்படி ஐசி எடுக்கிறது வைக்கிறதுன்னு மட்டும் காட்டிடுறேன்.
ஓகே ஓகே.
நம்ம இந்த மல்டிமீட்டரை வச்சு ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும்.
ஆ
செக் பண்ணி எப்படி என்ன ஃபால்ட்டுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஓகே. இப்போ நீங்கள் செக் பண்ணுறது அது என்னது?
எங்கேயாவது ஷார்ட் இருந்தது அப்படின்னா
சிபியூ அது நீங்கள் செக் பண்ணுறது அது என்னது?
இது வந்து நேண்டு. இது பக் ஆமா, இதுதான் வந்து நம்மளோட ஸ்டோரேஜ் எல்லாமே இதுல தான் சேவ் ஆகும்.
நாண்டா? ஓகே. ஓ, சேவ் ஆகுமா?
நம்ம போட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கிறோம்ல, அந்த டேட்டா எல்லாமே இதுல சேவ் ஆகும்.
ஓகே ஓகே. ஆ ஆ
இதுல எங்கேயாவது ஷார்ட் இருந்ததுன்னா நம்ம வந்து இந்த மல்டிமீட்டர்ல மல்டிமீட்டர்ல காட்டி கொடுத்துரும்.
ஆ ஓகே. அந்த பீப் சவுண்ட் வருமா ஷார்ட் இருந்தா?
ஆமா ஆமா, ஷார்ட் இருந்தா பீப் சவுண்ட் வந்துடும்.
ஓகே ஓகே ஓகே. அந்த மாதிரி ஷார்ட் ஆனால் என்ன மாதிரி கம்ப்ளைண்ட் வரும் நம்மளுக்கு? போர்டு ஆன் ஆகாதா?
ஷார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா போர்டு ஆன் ஆகாது.
ஓகே,
இல்லைன்னா வந்து உங்களுக்கு மொபைலு ஆன் பண்ண உடனே ரீஸ்டார்ட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ரீஸ்டார்ட் ஆகிட்டா இருக்கும். ஓகே Okay,
அதெல்லாம் minute short. full short ஆயிருந்தா உங்களுக்கு ஆனே ஆகாது செட்டு.
ஆனே ஆகாது. ஓகே ஓகே.
ஆமா, அப்ப உங்களுக்கு மொபைல் சார்ஜ் போட்டாலும் ஹீட் ஆகும்.
ம் ஹீட் ஆகும். ஓகே. ஸோ அது வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னா எது ஷார்ட்டாக இருக்குது ஒன் பை ஒன்னா செக் பண்ணி பார்ப்பீங்க.
ஆமா, இது அது செக் பண்றது தான் வேலை. செக் பண்ணி ஃபால்ட் கண்டுபிடிச்சுன்னா வெறும் half an hour one hour வேலை தான்.
ஆமாம் ஆமாம், கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் என்ன? ஓகே ஓகே ஓகே.
செக் பண்றது தான் ரொம்ப நேரம் ஆகும்.
ஸ்பேர்ஸ் எல்லாம் உங்ககிட்டே இருக்குமா?
எல்லா ஸ்பேர்ஸும் நம்மகிட்டே இருக்கு.
எல்லா மாடலும் வச்சுருப்பீங்க.
ஆமா, வர வச்சு கொடுக்கணும். நம்ம டெல்லியில இருந்து தான் ஆர்டர் போட்டு வர வைக்கிறோம்.
ஓகே ஓகே, ஜென்யூனாக இருக்கும்.
ஸ்பேர்ஸ் எல்லாமே ஜென்யூனா இருக்கும். ஒரிஜினல் ஸ்பேர் தான் எல்லாமே.
ஓகே ஓகே. இப்போ அந்த வாரண்டி மாதிரி ஏதாச்சும் கொடுக்குறீங்களா?
வாரண்டி நம்ம வாரண்டி கொடுக்கறதுனால பெரிய யூஸ்லாம் இல்லை. எந்த மொபைலும் ஒரு three month warranty six month warranty கொடுத்தா கூட அந்த மொபைல் அவ்வளோ சீக்கிரம் ஃபால்ட் வராது.
ம் ம் ஓகே.
அது வாரண்டி கொடுக்கறது வேஸ்ட் தான். எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட் தான் வாரண்டி.
ம்
சப்போஸ் உங்களுக்கு வாரண்டி வேணும் அப்படின்னா கூட நான் தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. ம் ம் ஓகே.
ஏன்னா ஃபால்ட் வராது, நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி.
ஸோ ஃப்யூச்சரில் எந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்தாலும் எடுத்துகிட்டு வந்தால் நீங்கள் அதை பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பீங்க.
எடுத்துட்டு வரலாம், நீங்க பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே. ஸோ டிஸ்பிளே கிளாஸ் மாற்றுறது ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சொல்லிட்டீங்க.
ஸ்டார்ட் ஆகும்.
நார்மலாக சர்வீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே. இப்போ வந்து சென்னையில் இருந்தால் டேரெக்டாக வருவாங்க சர்வீஸ்க்கு.
ம்
இப்போ சப்போஸ் இந்த வீடியோ வந்து ஆந்திராவில் பார்க்குறாங்க, கர்நாடகாவில் பார்க்குறாங்க, அவங்களோட மொபைல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்க கொரியர் மூலமா அனுப்பலாமா?
நீங்க எ- எந்த மொபைலாக இருந்தாலும் நம்மளுக்கு கொரியர் அனுப்பிச்சு விடலாம். ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்ல ஹாய்ன்னு சென்ட் பண்ணீங்கன்னா என்னோட அட்ரஸும் லொகேஷனும் வந்துடும்.
சரி. ம். சரி.
அந்த அட்ரஸுக்கு நீங்க கொரியர் பண்ணி அட்ரஸுக்கு கொரியர் பண்ணலாம்.
சரி.
நீங்க கொரியர் பண்றதுக்கு முன்னாடி உங்களோட நேமு, கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் அந்த பாக்ஸ்க்குள்ள செட் பண்ணி அனுப்பிச்சு விடணும்.
ம். ம். ஓகே.
ப்ளஸ் வந்து நீங்க எந்த நம்பர்ல அனுப்புறீங்களோ அந்த நம்பர்ல வந்து வாட்ஸ்அப்ல வந்து நேமு, கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் அனுப்பிச்சு விட்டுறணும்.
ம். ஓகே.
நீங்க தெலுங்கு, ஆஹ், ஹிந்தி, இங்கிலீஷு எதுல இருந்தாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம்.
ம். ம். ம்.
நம்ம கிட்ட கஸ்டமர் சர்வீஸ் இருக்கு.
ஓகே. ஓகே, கஸ்டமர் சர்வீஸ் இருக்கும். அப்போ வெளியாளும் கூட நீங்க பண்ணி கொடுப்பீங்க.
ஆமா.
ஓகே, ஸோ ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ?
ஷாப்போட டைமிங் பார்த்தீங்கன்னா பத்து டு ஒன்பது மணி வரைக்கும் Shopping time.
okay. ம். Sunday?
Sunday holiday, Sunday leave.
ஓ, Sunday மட்டும் லீவு.
Sunday leave.
மற்ற நாள் வந்து ten to Naina?
Ten to nine.
Okay. So உங்களை காண்டாக்ட் பண்ணணும், உங்ககிட்ட அந்த ப்ராப்ளம்ஸ் பத்தி இது பண்ணணும், எந்த டைம்ல உங்களை காண்டாக்ட் பண்ணணும்?
எனி டைம் கால் பண்ணலாம் நம்ம கிட்ட.
சரி.
அதாவது காலைல ஒன்பது மணில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் கால் பண்ணலாம். நீங்க எப்போ வேணாலும் எடுப்பேன்.
Okay.
அந்த டைமிங்குள்ள எப்போ வேணாலும் எடுப்பேன் நான்.
Okay okay bro.
ம்
So ஃபுல்லாக ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ பெஸ்ட்டாக கஸ்டமருக்கு சர்வீஸ் பண்ணி பெஸ்ட் ரேட்டில் பண்ணி கொடுங்க.
okay okay thank you.
Okay bro, thank you. Friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஏன்னா இது வந்து டெய்லி நம்மளுக்கு யூஸ் ஆகுற ஒரு கான்செப்ட் தான். மொபைல் வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன ஃபால்ட் ஆனால் கூட நம்மளால சர்வீஸ் சென்டர் போக முடியாது. ஏன்னா அங்கே எல்லாமே நம்மளுக்கு வந்து சார்ஜஸ் வந்து போடுவாங்க, பில் வந்து அதிகமாக வரும். பட் இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனலாக சர்வீஸ் சென்டர் நம்ம வந்தோம்னா ஒரு பட்ஜெட் ப்ரைஸ்ல வந்து நம்மளுக்கு பண்ணிட்டு போயிடலாம். கம்மியான ரேட்ல பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்தாலும் மொபைல்ல வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. மிஷின்ஸ் வந்து எல்லாமே பக்காவா ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு சர்வீஸ் சென்டர் எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கு. எல்லாமே ப்ரொஃபஷனலா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க வந்து உங்க மொபைல் ஏதாச்சும் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா டைரக்டா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்க என்ன பண்ணணும் டீட்டெயிலாக சொல்லுவாங்க. நீங்க சென்னை இருந்தீங்கன்னா டைரக்டா வந்து ரிச்சி ஸ்ட்ரீட்ல அத்திப்பட்டன் ஸ்ட்ரீட் விஜயலட்சுமி காம்ப்ளெக்ஸ் கீழே பாத்தீங்கன்னா இவங்களோட ரிசப்ஷன் இருக்கும். நீங்க அங்க வந்து மொபைலை கொடுத்துட்டீங்க அப்படின்னா சின்ன ஃபால்ட்டு அப்படின்னா உடனே உங்களுக்கு ஸ்பாட்ல பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா செகண்ட் ஃப்ளோர்ல தான் சர்வீஸ் சென்டர் இருக்கு, அதனால ஸ்பாட்ல பண்ணி கொடுத்துருவாங்க. சப்போஸ் ஏதாச்சும் ரொம்ப ஒரு மேஜர் இஷ்யூஸா இருந்ததுன்னா ஒன் ஆர் டூ டேஸ் வந்து டைம் கேட்பாங்க. பட் பக்காவா பண்ணி கொடுப்பாங்க. நான் இப்போ வீடியோ எடுக்கும் போதே பாத்தீங்கன்னா ரெண்டு கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போனாங்க. அவங்களோட மொபைல் ஃபோன்ஸ் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா வாங்கிட்டு போனாங்க. அதே மாதிரி ப்ரைஸும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக, தான் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னதுதான், டீலருக்கு கொடுக்குற ப்ரைஸ்ல தான் இங்க வந்து டைரக்டா கஸ்டமருக்கு வந்து சர்வீஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஏ டு Z எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆண்ட்ராய்டும் சரி ஐபோனும் சரி, என்ன இருந்தாலும் ஒரு Hardware இஷ்யூஸா இருக்கட்டும் Software இஷ்யூஸா இருக்கட்டும், ஏதாச்சும் உங்களுக்கு மொபைல் ரிலேட்டடா ஏதாச்சும் உங்களுக்கு ப்ராப்ளமா இருந்ததுன்னா நீங்க எம்எஸ் மொபைல் சொல்யூஷன் கான்டாக்ட் பண்ணுங்க. பெஸ்ட் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க வித் ரீசனபிள் பிரைஸ். வெளியோட கம்பேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பா கம்மியா தான் இருக்கும். நீங்க கம்பேர் பண்ணிட்டு கூட இங்க வந்து நீங்க சர்வீஸ் இது பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பெஸ்ட்டா பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி ப்ரைஸும் பாத்தீங்கன்னா பெஸ்ட்டா பண்ணி கொடுப்பாங்க. அதனால நம்ம சேனல் பேரை கண்டிப்பா நீங்க ரெஃபர் பண்ணுங்க. இந்த சேனல்ல இருந்து நான் பார்த்துட்டு இது பண்றேன் அப்படின்னு சொன்னவே உங்களுக்கு தனியா பண்ணி கொடுத்துருவாங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறேன். நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட்ஸ்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.